கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ரோமர் 13:10. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. ஆமென். இன்றைய தியான வசனம் ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபத்தில் காணப்படும் ஒரு முக்கியமான போதனை. இதில் அன்பின் சக்தியும் அதன் மூலம் தேவனின் நியாயப்பிரமாணம் எப்படி நிறைவேறும் என்பதையும் விளக்குகிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. எஸ், அன்பின் உண்மையான இயல்பில் தீமைக்கே இடம் இல்லை. ஒருவரை நேசிப்பவர் அவருக்கு தீங்கு விளைவிக்க மாட்டார். தெய்வீக அன்பு எப்பொழுதும் நன்மை செய்யவே முனைகிறது. ஏனெனில் அன்பு சுயநலமற்றது, பொறுமை உடையது, கருணை உள்ளது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று அன்பை குறித்து மிக அழகாக கூறப்பட்டிருப்பதை கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்பு நியாயப்பிரமாணத்தில் நிறைவேறுதலாய் இருக்கிறது. மோசே விதித்த 10 கட்டளைகளில் பெரும்பாலானவை பிறர் மீதான பொறுப்பை பற்றியது. உதாரணமாக, பொய் சொல்லாதே, கொலை செய்யாதே, பொய் சாட்சி சொல்லாதே, பிறர் பொருளை ஈச்சியாதே என்று ஒருவர் உண்மையான அன்பில் நடக்கும் பொழுது அவர் இயற்கையாகவே இந்த கட்டளைகளை மீற மாட்டார். அதாவது தேவன் விதித்த நியாயப்பிரமாணத்தின் நோக்கமும் அன்பு என்பதே என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்துகிறது.
ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படியென்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறு எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கி இருக்கிறது என்று பவுலடிகளார் மிக தெளிவாக கூறுவதை ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களில் வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும் என்று கலாத்தியர் 5:14 வாசிக்கிறோம். தீமை செய்யாதிருத்தல் மட்டும் போதாது, நன்மை செய்யவும் வேண்டும் என்று யாக்கோபு 4:17 வாசிக்கிறோம். நமக்கு தீங்கு செய்பவர்களுக்கும் அவர்கள் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அன்பு மூலம் மட்டுமே தேவனின் கட்டளைகளை இயற்கையாகவே நிறைவேற்ற முடியும். இதை விசுவாசிக்கிறீங்களா? இன்றைய தியான வசனத்திற்கு மெருகூட்டும் விதமாக அமைந்துள்ள இரும்பு பூட்டும் சிறிய விசையும் என்ற ஒரு சிறு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கேளுங்கள். அதாவது இந்த கதைக்கு தலைப்பு இரும்பு பூட்டும் சின்ன விசையும்.
ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்பவர் இருந்தார். அவர் மிகவும் அடக்கமாகவும் அனைவரிடத்தும் அன்பாகவும் நடந்து கொள்வார். ஆனால் அவரது அண்டை வீட்டில் கருணன் என்பவர் மிகவும் கடினமான மனப்பான்மையுடன் இருப்பவர். எதிலும் குற்றம் பிடிக்கவும் பிறரை விமர்சிக்கவும் தயாராக இருப்பவர். ஒரு நாள் கருணனின் வீட்டு கதவு திறக்கும் பெரிய இரும்பு பூட்டு பழுதடைந்தது. அது திறக்க முடியாத நிலைக்கு வந்தது. அவர் அதை திறக்க பல வழிகளும் முயற்சித்தார். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இதை கவனித்து கொண்டிருந்த அருள் அவரிடம் வந்து, சாமி, உங்க பூட்டை திறக்க நான் முயற்சி செய்து திறக்கலாமா என்றார். கருணன் முதலில் தயங்கினாலும் வேறு வழியின்றி சம்மதித்தார். அருள் ஒரு சின்ன விசையை எடுத்தார். அதை பூட்டின் துவாரத்தில் நுழைத்து மெல்ல திருப்பினார். அடுத்த நிமிஷமே பூட்டு திறந்துவிட்டது. கருணன் அதிர்ச்சியடைந்தார். நான் பெரிய சாவிகள் பல வைத்து திறந்து பார்த்தேன், ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. இந்த சின்ன விசை எப்படி திறந்தது என்றார். அருள் மெல்ல சிரித்துவிட்டு கூறினார், சாமி, உங்க பூட்டு பெரிதாக இருந்தாலும் அதை திறப்பதற்கு தேவையானது ஒரு சிறிய விசையே. அது போலவே வாழ்க்கையில் எல்லா கட்டளைகளையும் தவறாமல் கடைபிடிக்க முயல்வதை விட அன்பு கொண்டிருக்க வேண்டும். அன்பு நியாய பிரமாணத்தின் விசையாக இருக்கிறது. இந்த கதையின் நுணுக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய பூட்டு கடினமான நியாயப்பிரமாணம், சின்ன விசை அன்பு. கருணன் கட்டளைகளை கடைப்பிடிக்க முயலும் ஒருவர், அருள் அன்பின் மூலம் வாழும் ஒருவர். நாம் அன்புடன் நடக்கும் பொழுது தேவனுடைய கட்டளைகளை எளிதாக நிறைவேற்ற முடியும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு கற்பிப்பது உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை அன்பே என்பதுதான். தேவன் விதித்த கட்டளைகளை சுயமாக கடைபிடிக்க முயல்வதை விட ஒருவர் அன்பின் வழியில் நடந்தால் தேவனுடைய சட்டங்கள் தானாகவே நிறைவேறுகின்றன. எனவே நாம் அன்பில் நிலைத்திருப்பதே தேவனை மகிழ்விக்கும் வாழ்க்கை. நியாயப்பிரமாணத்தின் ஒவ்வொரு சட்டத்தையும் கடுமையாக பிடித்து கொள்ள நினைப்பதை விட அன்பு கொண்டிருக்க வேண்டும். அன்பு இருந்தால் நாம் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டோம். பிறரை உத்வேகப்படுத்துவோம், கருணை காட்டுவோம், உதவி செய்ய முன் வருவோம். எல்லாவற்றிற்கும் அன்பே அடிப்படை விசை. இதை ஒத்துக்கிறீங்களா? ஸோ அன்பில் நிலைத்து பிறருக்கு நன்மை செய்யும் நற்பண்பை வளர்த்து கொள்வோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.